Happy birthday to you Kabilan, happy birthday to you. ஒரு சிறுபோகம் செய்திருக்கிறாங்க எங்கட.
நெல்லை நெல்லை பார்க்கவே தெரியுது என்ன இங்கே வேறு சும்மா சும்மா அழகாய் மட்டுமில்லை, நியாயமான வருமானம் நெல்லுன்னு நல்ல விளைச்சல்.
ஓ, அழகா இருக்கு என்ன ஐயா, நல்ல விளைச்சல் தந்திருக்குது. ஓ, ஐயா வந்து செய்யாத தொழில். என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பு வணக்கங்களை வந்து தெரி தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இப்போ என்ன நேரம்னு சொன்னால் ஒரு பின்னேற பொழுது. இந்த நேரத்தில் வட்டக்கட்சி என்ன நேரம் ஐயா?
ஆறரை ஆறு ஆறு இருபது
ஆறரை. ஓ, ஆறு ஆறு இருபது. ஐயா நானும் இப்போ இரண்டு இடங்களுக்கு வந்து போயிருந்தோம். நாங்கள் இரண்டு இடத்துலையும் வந்து போய் ஒரு இட ஒரு இடத்தை விசாரிக்கக்குள்ள ஒவ்வொரு இடத்துல ஒரு பிரச்சனை என்ன ஐயா?
பிரச்சனையோ?
ஓ, ஒவ்வொரு பிரச்சனை. அப்போ இந்த வேலை திட்டத்தில் நிலப்பாடு உங்களுக்கு விளங்குதா எப்படி இருக்குண்டு, எப்படி இருக்கும்?
ஓ ஆமாம் ஆமாம், என்ன தெரியும்
நாங்கள் பதிவு செய்து ஒரு முழுமையாக சரி ஒரு ஆளுக்கு உதவி வழங்கி காட்சிப்படுத்தி அதை போட்டால் மட்டும்தான் நீங்கள் அந்த பார்க்குற வீடியோ ரைட்டு இப்போ இருக்கிற ஒரு உதவி வழங்கியிருக்கிற.
பார்க்குறேன். ஓ ஓ
இப்போ உதவி வழங்காமல் இத்தனை இடத்துல இருந்து நாங்கள் திரும்பி வர வேண்டி வரும். ஒரு ஒவ்வொரு இடத்த வந்து இன்றைக்கு இன்னும் இனி இல்லைன்ற பிரச்சனை வாங்கன்னு சொல்லி சொல்லுவினோம்.
அது சரி.
அப்போ அந்த இடத்துக்கு போனோடனே இப்போ நீங்கள் எல்லாத்தையுமே லைவாக நேராக வந்து பார்த்துருப்பீங்க.
ஓ ஓ பார்த்துருக்கணும்.
அப்போ அங்கே வந்து பார்க்கல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாறுபட்ட இதுகளை வந்து சொல்லுவினோம். அப்போ நாங்கள் போய் விசாரிக்கல அது அது மாதிரி இருக்காது. அதாலேயே வந்து திரும்பி வர வேண்டி வரும். பதிவு எடுத்த குறையிலேயே வேறு நிலப்பாடுகள் கதை கேட்கல. ஸோ அதுக்குள்ளே அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருந்தால் கூட திரும்பி வர வேண்டி வரும். அப்போ சரியான ஒரு ஆளை தெரிவு செய்து பணத்தை கொடுக்குறன்றது வந்து
ஓ அது ரொம்ப கவனமாக
கஷ்டம். அதை நாங்கள் சரியாக ஒரு நாலு இடத்துல விசாரித்து அதே மாதிரி ஒவ்வொரு தரம் க ஃபோனில் உதவி கேட்கக்குள்ளே அதை வந்து இப்போ இதாக தான் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே தேவையுடைய ஆட்களுக்கு கொண்டே சேர்க்குறேன்னு சொன்னால் கொஞ்சம் விசாரித்து இது செய்து தான் செய்யணும். அப்போ இன்றைக்கு வந்து வந்துட்டு இரண்டு பதிவுகள் எடுக்கிறதுக்கு இரண்டு வீட்டுக்கு வந்து போயிருந்தாங்க. வேறு வேறு இடத்துல செய்ய இயலாது. இப்போ ஐயா நானும் திரும்ப வந்திருக்கிறோம். அப்போ நேற்றைய தினம் ஒரு நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்து செய்திருந்தாங்க. என்ன நிகழ்வுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கபில் என்று சொல்லக்கூடியவருக்கு லண்டனில் வந்து பிறந்த தினம். அந்த லண்டனில் கபில் என்பவருடைய அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக அவர் லண்டனில் அவருக்கு அந்த பிறந்த தினம் அவருடைய மருமகன் சுபாஷ் கான் என்று சொல்லக்கூடியவருடைய நினைவாகவும், மருமகன் இந்த கபில் என்று சொல்லக்கூடியவருடைய மருமகன் சுபாஷ் கான் என்பவருடைய நினைவாகவும் அசைவ உணவை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்கன்னா எங்களுடைய ரங்கன் குடியிருப்பில் இருக்கிற அகரம் கலையரங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு கல்வி நிலையம் வந்து இயங்கி கொண்டிருக்கும். மூன்று கல்வி நிலையங்கள் வந்து இயங்கி கொண்டிருக்குது. கண்ணகி நகர், அதே மாதிரி ரங்கன் குடியிருப்பு, நாதந்திட்டம், புன்னை நீராவி இந்த இடத்துல இருக்கிற. அப்போ ரங்கன் குடியிருப்பில் இருக்கிற அந்த மாணவர்களுக்கு வந்து ஒரு சாப்பாட்டை வந்து வழங்குங்க, அசைவ உணவை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்துச்சுன்னா அதுக்காக நூடுல்ஸ், பருப்பு, அதோட சேர்த்து ஒரு சிக்கன் டெவல், அப்படியே கோழி முட்டை இதையும் ஏற்பாடு செய்து அங்கே உள்ள மாணவர்களுக்கு வந்து வழங்கியிருந்தாங்க. கபில், லண்டனில் இருக்கிற கபில் என்று சொல்லக்கூடியவருடைய அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக அவருக்கு அன்புக்குரியவர் ஒருவரால் வந்து வழங்கப்பட்டது. இப்படி வந்து நீங்கள் செய்யுங்க, இப்படி சிறுவர்களுக்கு வந்து கொடுங்க, இந்த பிறந்த தினத்தில் கொடுங்கன்னு சொல்லி இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவரோட பிறந்த தினம் இன்றைய தினம். அவருக்கு வந்து எங்களுடைய இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை வந்து கபிலன்னு சொல்லக்கூடியவருக்கு வந்து என்னுடைய இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா சொல்லுங்க, எப்படி இருக்கு ஊர்?
என்ன ஊர் நல்லா இருக்குது, ஆனால் நாங்கள் போன இடம் தான் சரியில்லாமல் இருக்குது.
சரியில்லாமல் இருக்கேன்னு எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ?
ரெண்டு கோட்டோவிலே
ஓ ஐயா வந்து அதை வந்து நேரில் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். வட்டக்கச்சி என்ன மாதிரி ஐயா? வட்டக்கச்சி எப்படி இடம்?
வட்டக்கச்சி நல்ல இடம் தான், ஆனால் ஓ ஓ அது இப்போ அது நல்ல சோ நல்ல என்னென்னு சொல்கிறது, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னே வந்திருக்கு.
இதுக்கு முதல் வந்ததாக வந்து தெரிவிச்சிருந்தீங்க. எவ்வளோ காலத்துக்கு முதல் வந்த நீங்கள்? ஐம்பது வருஷத்துக்கு முதல் ஐயா வந்து இங்கே வந்து வந்திருக்கிறார். அப்போ எப்படி ஐயா இருந்தது?
காடு கரம்பியாக இருந்தது, இப்போ பார்க்க ஏதோ டவுனுக்குள்ளே நிற்கிற மாதிரி கிடக்கு.
ஓ டவுனுக்கு.
மற்ற இயற்கையான வயல்கள் அதெல்லாம் நல்ல பச்சை பசையில இருக்கிறது.
ஓ இடத்த ஒரு சுற்றி காட்டுங்க. நானும் ஐயா நின்று பேசிகிட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறுபோகம் செய்திருக்கிறாங்க எங்களோட.
நெல்லை நெல்லை பார்க்கவே தெரியுது என்ன இவர் சும்மா அழகாய் மட்டுமில்லை, நியாயமான வருமானம், நெல்லுன்னு நல்ல விளைச்சல்.
ஓ அழகா இருக்கு என்ன ஐயா? நல்ல விளைச்சல் தந்திருக்குது. ஓ ஐயா வந்து செய்யாத தொழில் இல்லை, ஏறாத மேடை இல்லை, போடாத வேஷம் இல்லைன்னு சொல்லி எல்லா தொழிலும் ஆரம்ப காலத்திலிருந்து விவசாயம் பண்ணியிருக்கிறார்.
ம்
அவர் செய்யாத வேலையில பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நிறைய அனுபவங்கள். ஐயா வந்து சும்மா இல்லை, ஒரு பெரிய ஒரு புத்தகம். அவர் வந்து பெறாத அனுபவம்ன்றது இல்லை. இங்கேருந்து சவுதி எங்கே எங்கே வேலை செய்தார்னு சொன்னீங்க?
முதல் முதல் சவுதி, பிறகு அதுக்கு பிறகு வந்து டிராக்டர் வச்சிருந்து சும்மா பிஸ்னஸ் செய்து கொண்டிருந்தான்.
ஓ ஓ
பிறகு தொண்ணூறில் வலிக்கிட்டேன் மேல நாடுகளுக்கு.
ஓ தொண்ணூறில் வழிகிட்டுட்டார்.
அது வலிக்கிட்டு அப்போ சிங்கப்பூர் போய் மலேசியா போய் மலேசியாவிலேருந்து கொலண்டில் வந்து இறங்கி கொலண்டில் ஒரு கொஞ்சம் காலம் இருந்துட்டு பிறகு ஃப்ரான்ஸுக்கு வந்து ஃப்ரான்ஸில் ஒரு கொஞ்சம் காலம் இருந்துட்டு லண்டனில் வந்து செட்டில் ஆனேன்.
ஆ யூரோப்புக்கு போய் தான் அதுக்கப்புறம் அங்கால போயிருக்கிறீங்க.
ஓ இல்லை,
ம் ஐயா வந்து அதால் வந்து பெற்ற அனுபவங்கள் வந்து கூட இன்றைக்கு மதியம் கூட ஒரு ஸ்பெஷல் பிரியாணி ஒன்று தயார் செய்திருந்தார். அது எங்கட இடங்களில் போடுறதை விட வித்தியாசமாக இருந்தது. உண்மையிலேயே டேஸ்ட்டாகவும் வந்து இருந்தது, நல்லா இருந்தது. நான் அது பிறகு தான் யோசிச்சேன், பதிவு செய்து முதல் ஆரம்பத்தில் பதிவு செய்ய மாட்டேன் வலிக்கிட்டுனா பதிவு செய்யலை. இப்போ இன்றைக்கு சாப்பிட்டு போட்டு உதவி திட்டம் கொடுக்குறதுக்கு போக முடியும். அப்புறம் சாப்பிட்டு உதவி திட்டம் கொடுக்குறதுக்கு வலிக்கிட்டு வந்தால் ரெண்டு இடம் வச்சு அலக்கழிச்சு விட்டுட்டு ஒரு இடத்துக்கு போய் அங்கே வந்து விசாரித்து கொண்டு போய்க்கல அவையிலதுக்கு உதவி கட்டாயம் தேவை கொடுக்கணுமென்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த உண்மையிலேயே உதவி என்று கேட்குற உறவுகள் கூட உங்களை உண்மையான நிலவரம் இப்படி இப்படித்தான் உண்மையான பிரச்சனையில் இருக்கணும், எதையாவது மறைச்சி நீங்கள் வந்து எங்களை மீனக்கட்டு கூப்பிட்டு அப்புறம் நாங்கள் உங்களோட இடத்துல வந்து அதை தெரிஞ்சு கொண்டு திரும்ப இங்கே வர்றது அதெல்லாம் எங்களுக்கும் ஒரு அலக்கழிவு.
இல்லை, ஒரு பெரிய பிரச்சனை என்ன, எவ்வளோ கவனமாக இருக்கணும்.
ஓ
நீ எல்லாம் இவ்வளவு கவனமாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த இப்படியான அனுபவம் தான்.
அனுபவம் அதெல்லாம் வந்து நிறைய இடங்கள் அனுபவப்பட்டுட்டேன்.
ஓ
இப்போ ஐயா வந்து ஐயா அன்றைக்கு ஒரு ஃபோன் ஒன்று ஆன்சர் பண்ணியிருந்தோம். ஐயா வந்து பக்கத்துல இருந்து கேட்டு போட்டு அந்த குடும்பத்துக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இப்போ இன்றைக்கு போய் வேற ஊரில் வந்து விசாரிக்கக்குள்ள ஓ அது முரணாக இருக்குன்னு அந்த கதை பேச்சுகள்.
அது
இப்போ நம்ம எங்களுக்கு ஃபோனில் சொன்ன விஷயத்துக்கும் அங்கே போய் நாங்கள் நேரில் கேட்கக்குள்ள வேலையே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க ஒரு அரசாங்கத்துக்குள்ளே வேலை செய்கிறாங்க. அப்போ இப்படியெல்லாம் இப்போ சில பொய்யல் வந்து இருக்குது. ஆனால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாத பொய்.
இல்லை, என்னமோ எடுத்தாலும் நீ சொல்லு, நீ இப்படி பொய் பேசுனது அவ்வளோ சரியில்லை.
ம்
நாங்கள் வந்து விசாரித்த நாங்கள் இப்படி உன்னை பற்றி இப்படியெல்லாம் நான் கேள்விப்பட்டேன்.
ம்
நான் வந்து
ஐயாவும் வந்தவர் என்னண்டு ஐயா வந்து சொல்லி கொண்டு வந்தவர்னு சொன்னால் அந்த அவைய கதை கேட்கல அந்த ஃபோனில் வந்து கேட்டுட்டு தம்பி இந்த பிள்ளைக்கு படிப்புக்கு நான் மாதம் மாதம் உதவி செய்வோம் என்று சொல்லி இருக்கிறேன்.
ஏதாவது
அப்போ அந்த பிள்ளைக்கும் படிப்புக்கு மாதம் மாதம் உதவி செய்வோம் என்று சொல்லியிருக்க. இப்போ நாங்கள் போயிட்டு சரி அந்த கிராமத்துக்கு போவோம்னு அந்த கிராமத்துக்குள்ளே போய் விசாரிக்கக்குள்ள அங்கே சொல்கிற தகவல்கள்
வித்தியாசம் தான் அந்த பட்ட அது அதே முதல் பாரதூரமான பிழை, பாரதூரமான சும்மா பிள்ளையில பாரதூரமான பிழை.
ஓ அது அது
ஒரு பெண் ஒரு
ஓ அந்த கல்யாணம் கூட சரி விட்டுறலாம். ஆனால் எனக்கு வந்து அந்த தொழிலை மறைச்சது தான் பெரிய பிரச்சனை.
தொழிலை மறைச்ச அது அது உன்னுடைய பர்சனல்.
ஓ
நான் சொல்கிற இப்படி நாலு கல்யாணம் அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம் பெண்களுக்கு.
கேரக்டரும் முக்கியம் நீங்கள் நினைக்கிறீங்க. ஓ ஐயா பழக்க வழக்கங்கள் அதுகள் எல்லாத்தையுமே வந்து பார்ப்பார். அதே மாதிரி ஐயாவும் வந்து ஒரு நல்ல பழக்க வழக்கமான ஒரு ஆள், நல்ல மனிதர். அப்போ ஐயாட்ட இருந்து நிறைய விஷயங்கள் எடுக்கணும். அதில் வந்து ஒரு சில சமையல்களை வந்து பதிவு செய்து போடுறதுக்கு இருக்கிறேன், போடுவேன். ஐயா வந்து மூணு மாதம் நிற்பார் இங்கே. அப்போ அதால் வந்து நாங்கள் இடையில ஓ இப்போ வந்து பத்து நாள் தானே ஐயா?
ஓ இப்போ என்ன பத்து நாள் தானே, பத்து நாள் தானே.
ஓ பத்து நாள் தானே ஐயா வந்து மூன்று மாதம் இலங்கையில் தான் நிற்பார். வந்ததுல இருந்து என்ன கொஞ்சம் மெலிஞ்சு கொண்டு போகிறார், நிறங்கள் எல்லாம் மாறி.
இல்லை இல்லை, இப்போ இப்போ நிறங்கள் மாறின இல்லை, இப்போ சாடையாக வண்டி வைக்கிறது.
வண்டி வைக்குதா?
சாப்பாடு கொஞ்சம் அந்தந்த நேரத்துக்கு சாப்பாடு விதைக்கல, அதுக்கேற்ற வித்தியாசம் காட்டும் தானே.
வண்டி ஒன்று வைக்குது.
வண்டி வைக்குது, வண்டியும் வைக்குது, உடம்பும் பெருக்குது.
ஓ உடம்பும் இருக்குது.
சரி. ஓ
ஆனால் எனக்கு அந்த சொப்ட் போய் ஒரு ஹார்டாக வந்து மாறிக்கொண்டு இருக்கிறீங்க. பார்க்க
அது இருக்குது, அதனால இல்லை, அது போய் அங்கே போய் ஒரு மூணு ரெண்டு மாதத்தில் பழைய நிலைக்கு வந்துடுவேன்.
பழைய நிலைமைக்கு வந்துடுவீங்க.
அங்கே ஹாட் வாட்டர் தானே நாங்கள் பாவிக்கிறது.
ஓ
குளிப்பு அந்தந்த நேரம் வடிவாக குளித்து
அப்போ இங்கேயும் நாங்கள் ஹாட் வாட்டர் பயன்படுத்தி குளிச்சா
அது அது இங்கே வந்து இந்த நாட்டுக்கு
ஹாட் வாட்டர் பயன்படுத்தி குளிச்சா
அது அந்த வேலை இருக்கக்கூடாது.
ஓ
இந்த தண்ணி எனக்கு நான் நல்லா ஒத்து கொண்டு வந்து நேற்று அந்த சவரெல்லாம் வடிவாக செய்து வந்தான் பாவி, நல்ல குளிப்பு நல்லா இருந்தது.
ஆ ஆ ஐயா வந்து இப்போ இரண்டு கொண்டு போகுது. அப்போ நாங்கள் வந்து பார்த்தோம் இன்றைக்கு வந்து பதிவு ஒன்றும் இல்லை.
ஓ ஓ ஓ
அப்போ இந்த இந்த பதிவு ஏற்கனவே ஒரு இது இந்த வேலை திட்டத்தை வந்து சேர்ந்து நான் கபில் என்று சொல்லக்கூடிய லண்டனில் இருக்கிறவர் அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக செய்த உதவி அதோட சேர்த்து ஏதாவது ஒரு பதிவு ஒன்று இப்போ நாங்கள் போய் பார்த்து பதிவு செய்வோம் என்று தான் ஐயா நானும் உதவியை வழங்குவோம் என்று ஒரு ஆளால் வழங்கப்பட்ட உதவியையும் எடுத்துக்கொண்டு வந்தனாங்க. ஆனால் இன்றைக்கு வழங்க முடியாமல் போயிட்டு நாளைய பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் dkkarththik. ஐயா வந்து குணம் நல்ல தம்பி.
okay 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 okay.
என்ன ஐயா? okay bye.
பின்னேற பொழுதுல வந்து ஒழுங்குபடுத்தப்பட்டு இந்த உணவை வந்து வழங்கியிருந்தாங்க. சுவையான நூடுல்ஸ், டெவல், அதோடு சேர்த்து முட்டை, பருப்பு கறி அப்படின்னு சொல்லி அழகா இதுக்கு வந்து இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்கள். இப்போ அதையே வந்து ஏற்பாடு செய்திருந்த எங்களுடைய ரங்கன் குடியிருப்பில் இருக்கிற மக்களோட இணைந்து இந்த உணவை வந்து ஏற்பாடு செய்திருந்தாங்க. அகரம் கலையரங்கம் என்று சொல்லக்கூடிய கல்வி நிலையம் ரங்கன் குடியிருப்பில் அமைஞ்சிருக்கிற அந்த கல்வி நிலையத்தில் உள்ள மாணவர்களுக்கு நூடுல்ஸ், அதே மாதிரி ஒரு சிக்கன் டெவல், அதோட முட்டை, பருப்பு, இந்த ஒரு அழகான சாப்பாட்டை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அழகான சுவையான சாப்பாட்டை. அப்போ நூடுல்ஸும் சிக்கன் டெவலும் அதோட பருப்பு கறி, முட்டை, இதை வந்து இன்றைய தினம் எங்களுடைய பின்னேற பொழுதுல அகரம் கலையரங்கம் என்று சொல்லக்கூடிய கல்வி நிலையத்தில் கல்வி கற்கிற மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு தான் வழங்குங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தா. கபிலன் என்று சொல்லக்கூடிய அவருடைய அந்த பிறந்த தினம் இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவருடைய பிறந்த தினம். அதே மாதிரி மருமகன் சுபாஸ்கன் என்பவருடைய நினைவாகவும் இதை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி லண்டன்லேருந்து அவருடைய நண்பி சொல்லியிருந்தா. அப்போ அதுக்காக வந்து இன்றைய தினம் செய்கிறோம். சரி, அவ கபிலனுக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சு விடுவோமா? ரைட், அந்த இதை கொளுத்துங்க. Happy birthday to you Kabilan, happy birthday to you. சரிதானே? ரைட். யார் நல்லா ஊதக்கூடிய ஆள் ஊதி நூற்று கேக்கை வெட்டி பக்கத்தில் உள்ள ஆட்களுக்கு தீத்துங்க. ஆ, நீங்கள் வெட்டுங்க, வெட்ட மாட்டீங்களா? எங்கள் பாப்பா மாற இதை நல்லா க்ரோஸ் பண்ணி வெட்டக்கூடிய ஆக்களுங்க. ஸ்பெஷலி சார் நீங்கள் தானே, வாங்க. எல்லாருக்கும் துண்டு விழுகிற மாதிரி கட் பண்ணி போட்டு எடுக்க சொல்லி சொல்லுங்க. ஆ, அப்போ பெரிய ஒரு கணக்கெடுப்பான ஆள் தானே. கபில் என்று சொல்லக்கூடியவருடைய அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக அவருடைய நண்பர், நண்பி என்று சொல்லலாம், நண்பி ஒருவரால் வந்து வழங்கப்பட்டிருந்தது. அந்த பிறந்த தினத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் வந்து சிறுவர்களுக்கு உங்களுடைய கல்வி நிலையத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு வந்து வழங்குங்க, ஒரு அசைவ உணவு சுவையாக வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி அதைத்தான் ஏற்பாடு செய்திருந்தாங்க. அந்த ஏற்பாட்டில் வந்து சிறுவர்களும் சாப்பிட்டு அதோட சேர்த்து அங்கே வந்திருந்த பேரண்ட்ஸும் வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட சேர்த்து நானும் வந்து சாப்பிட்டு பார்த்துருந்தேன். உண்மையிலேயே தரமான ஒரு நூடுல்ஸை வந்து தயாரிச்சிருந்தார்கள். அந்த டெவலுக்கும் பருப்பு கறிக்கும் முட்டைக்கும் வந்து தரமாக வந்து இருந்தது சாப்பிடக்குள்ள. எங்களுடைய சிறுவர்களும் வந்து அதை வந்து விரும்பி சாப்பிட்டு இருந்தார்கள். இன்றைய தினம் பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற கபில் என்று சொல்லக்கூடியவருக்கு வந்து என்னுடைய இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை வந்து மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே கபில் அவர்களுடைய அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டை வந்து படிக்கிறேன். செம்பகமே செம்பகமே தென்பொதிகை சந்தனமே, தேடி வரும் என் மனமே, சேர்ந்திருந்தா சம்மதமே, செம்பகமே செம்பகமே தென்பொதிகை சந்தனமே. உம் பாத போகும் பாத நானும் போக வந்தேனே, உம் மேலே ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே. உம் பாத போகும் பாத நானும் போக வந்தேனே, உம் மேலே ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்றேனே. ஓ முகம் பார்த்து நிம்மதியாச்சு, ஏ மனந்தானே வாடிடலாச்சு.